தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 6, இறைவசனங்கள் 51 முதல் 58 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன். அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் தன்னுடைய உடலையே நமக்கு உணவாக கொடுக்குறாரு. ஓகேங்களா? அந்த உணவு வந்து நம்ம உடலுக்கான உணவு கிடையாது, நம்முடைய ஆன்ம உணவு. ஆனால் நீங்கள் நினைக்கலாம், இந்த உணவு வெறும் ஆன்மாவை மட்டும் தான் சரி பண்ணுமான்னு. கிடையாது. எத்தனையோ ஆயிரம் மக்கள், எத்தனையோ கோடி மக்களுக்கு நற்கருணை வாங்கின உடனே உடல் நோய்கள் குணமாக இருக்குது. ஓகேங்களா? நீங்களாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் சில டைமில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. நற்கருணை வாங்கி நான் ஜெபம் பண்ண உடனே என்னோடய நோயெல்லாம் குணமாயிடுச்சு அப்படின்னு எவ்வளோ பேர் சொல்லியிருப்பாங்க. பூசையில் நற்கருணையை குருவானவர் தூக்கி காட்டும்போது ஜெபம் பண்ணுவோம் நாம். இது வரைக்கும் பூசையில் மற்ற டைமில் நம்ம ஜெபம் பண்ணுறோமோ இல்லையோ, நற்கருணையை தூக்கி காட்டும்போது இது என் உடல் அப்படின்னு சொல்லும்போதும் சரி, இது என் ரத்தம்னு சொல்லும்போதும் சரி, இவர் வழியாக இவரோடு இவர்கள் சொல்லும்போதும் சரி, நாம் என்ன பண்ணுறோம்? பயங்கரமாக நம்ம இது வரைக்கும் வச்சுருந்த எல்லா ப்ரேயரையுமே அந்த டைமில் தான் நம்ம எடுத்துரைக்கிறோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி நற்கருணை ஆண்டவருடைய ஆராதனை அப்பயும் சரி, ஓகேங்களா? ஸோ நமக்கே தெரியுது, நம்மளை அறியாமல் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். கடவுளுடைய திருவுடலுக்கு அவ்வளவு பவர் இருக்குது. ஓகேங்களா? பட் இந்த உலகத்தில் நிறையா மக்கள் கடவுளுடைய திருவுடலை வந்து பெறும்போது பல பாவங்கள் செஞ்சுட்டு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி வாங்கும்போது என்ன ஆகுது? அது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸாக மாறிடுது. ஓகேங்களா? நெகட்டிவாக மாறிடுது. ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணோம்? திருவுடலை பெறணும்னா தகுந்த தயாரிப்பு. நான் நிறையா பூசையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவிழா காலங்களில் வெளியூரில் இருக்கிற பெரிய பெரிய கோவிலில் பூசையெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களே சொல்லுவாங்க தெரியுங்களா, நற்கருணை வாங்குறதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? தகுந்த தயாரிப்புடன் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் இத்திருவிருந்தில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மற்ற மதத்தினர், பிரிவினை சகோதரர்கள், நம்பிக்கை இல்லாதோர் பங்கு பெற வேண்டாம். ஸோ இதை நாம் என்ன பண்ணணும்? நம்ம அதில் இருக்கோமான்னு கவனிக்கணும். தகுந்த தயாரிப்போடு இருக்கிறோமா? தயாரிப்பு இல்லாமல் வாங்காதீங்க. ஓகேங்களா? அது வாங்குறனால நீங்கள் பாவம் தான் எக்ஸ்ட்ரா செய்கிறீங்க. அடுத்த தடவை பாவம் செய்யும்போது, அப்பா நான் பாவமாக இருந்தபோது உங்கள் நற்கருணையை வாங்கிட்டேன்னு சொல்லி போய் பாவம் செய்தனை செய்யுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்? முதல்ல நம்மளுடைய பாவத்தை எல்லாம் போக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்ட பின்னாடி அவர் நம்மளை மன்னிச்சிருவார். கண்டிப்பாக எல்லாருமே கடவுள் வந்து எப்படின்னா நம்ம கேட்கணும்னு வெயிட் பண்ணுறாரு. கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மன்னிப்பார். இப்போ நம்ம டைரெக்டாக கடவுள்கிட்ட பேசலாம், ஆனால் அவரோட ரிப்ளை நமக்கு தெரியாது. கரெக்டாக? அதுக்காக தான் கடவுள் வந்து குருக்களை வந்து உருவாக்கியிருக்காரு. ஓகேங்களா? குருக்கள் மூலமாக அந்த பாவ சங்கீர்த்தன பேழையில் வந்து கடவுள் இருப்பார். ஓகேங்களா? அவர் என்ன பண்ணுவார்? அவர்கிட்ட நம்ம பாவத்தை அறிக்கையிடுறோம். ஓகேங்களா? நீங்கள் நினச்சிடாதீங்க சாமியிட்ட தானே சொல்றீங்கன்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. கடவுள்கிட்ட நேரடியாக நம்ம பாவத்தை அறிக்கையிடுறோம் குருக்கள் மூலமாக. அவங்கக்கிட்ட இருந்து கடவுள் வாங்கி நமக்கு அருளை கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதாவது கடவுள்கிட்ட இருந்து அருளை வந்து குருக்கள் வாங்கி நமக்கு கொடுக்குறாங்க. நம்முடைய பாவங்களை அவங்க மன்னிச்சாங்கன்னா அது விண்ணகத்திலும் மன்னிக்கப்படும். ஏன்னா ஏசப்பா என்ன சொன்னார்? சீடர்களை அனுப்பிவிட்டு, நீங்கள் யார் யார் பாவத்தை மன்னிக்கிறீங்களோ அவை விண்ணுலகத்திலும் மன்னிக்கப்படும், மன்னிக்கலைன்னா மன்னிக்கப்படாது. பட் எல்லா ஃபாதர்ஸ் என்ன பண்ணுறாங்க? நீங்கள் என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் போய் சொன்னோம்னா மன்னிக்கிறாங்க. அதுக்குரிய சில கட்டளைகள் கொடுப்பாங்க, அபராத கட்டளை. ஸோ நம்ம அதை போய் நிறைவேற்றணும். ஓகேங்களா? ஸோ ஒழுங்காக இயேசு கிறிஸ்துவனுடைய திருவுடலை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தகுந்த தயாரிப்போடு போய் வாங்குங்க. இல்லைனாலும் வாங்கலாம், யாருக்கு தெரிய போகுது நீ செஞ்ச பாவம். ஆனால் அது என்ன ஆகாது, ஒரு பலனும் தராது. ஏதோ ஒரு வயிற்றுக்கு ஒரு உணவாகவோ அப்படியே தான் ஆகுமே தவிர ஆன்ம உணவாக மாறாது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணோம்? கிறிஸ்துவுடைய திருவுடல் நம்முடைய உடல், உள்ள ஆன்ம, சரீரம் எல்லாத்துக்குமே ஒரு உணவாக மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? தகுந்த தயாரிப்போட, பயபக்தியோட, தெய்வ பயத்தோட நம்ம போய் உட்கொண்டோம்னா கண்டிப்பாக அவர் என்றுமே வாழ்வார்னு சொன்னார்ல ஏசப்பா, நாமளும் என்றுமே வாழ்வோம். இவ்வுலகம் போனாலும் விண்ணுலகத்தில் நம்ம வாழ்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.